அன்பான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்கள். தற்பொழுது இந்த வீடியோவில் காண்பிக்கப்படும் வாக்கியங்கள் மற்றும் ஃபோட்டோ, அதற்கு குறிக்கப்பட்ட குறிப்புகளையும் நீங்கள் காண்பீர்கள். அது பற்றிய விளக்கத்தை எளிதாக கூற விரும்புகிறேன். அதாவது, அயோக்கியர்களின் ஆட்டம் என்றால் மடையர்களின் விளையாட்டு அல்லது துரோகிகளின் விளையாட்டு என்று பொருள். பொதுவாக இது ஒரு மோசமான அல்லது நேர்மையற்ற செயலை குறிக்க பயன்படுகிறது என்று இந்த வாக்கியம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னர் அந்த ஃபோட்டோ லோகோவில் என்ன காண்பிக்கப்படுகிறது என்றால், ஜீசஸ், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து சவுக்கை எடுத்து ஒரு கோர்ட்டு ஷூட்டு டை கட்டிய ஒரு நபரை அடித்து விரட்டுகிறார் வெளியே. இப்படி இந்த படம் குறிப்பிடப்படுகிறது. அந்த கோர்ட்டு சூட்டு டை கட்டிய நபருக்கு ஒரு கொஸ்டின் மார்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கொஸ்டின் மார்க் யார் என்பதை நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களை புரிந்து கொள்வர், அறிந்து கொள்வர். இதை விளக்க ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த வாக்கியங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் படித்து பார்த்தீர்களானால் இதற்கான முழு அர்த்தங்களும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடப்பதை நடைபெறுவதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள். அது பற்றிய ஒரு சின்ன குறிப்பு விளக்கங்கள் மட்டுமே கொடுக்க ஆசைப்படுகிறோம். அதாவது, தற்பொழுது நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே ஒரு அயோக்கியத்தனமான நியாயமற்ற ஒரு நிர்வாகமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஜனவரி முதல் நமக்கு நீதிபதி நியமிக்கப்பட்டு தேர்தல் நடத்த உத்தரவிடப்பட்டு நீதிமன்ற ஆணை மூலம் நமது தூத்துக்குடி நாசரேத் நிர்வாகம் நடைபெற்று வருகிறது. ஆனால் இன்று வரை நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் எந்த ஒரு காரியமும் நியாயமாகவும் நீதியாகவும் உண்மையாகவும் நடைபெற்றதில்லை. அனைத்துமே உண்மை உண்மைக்கு புறம்பான செயல்களாகவும் ஒரு நம்பிக்கையற்ற செயல்களாகவும் ஒரு நம்பகத்தன்மை இல்லாத நிர்வாகமாகவே நடைபெற்று வருகிறது. இதை நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் சபையார் அனைவரும் அறிவர். ஏனெனில் நிர்வாக பொறுப்பில் உள்ளவர்களை நாம் ஒவ்வொரு மாதமும் சந்தித்து வருகிறோம், குறைகளை சொல்லி வருகிறோம். எந்த ஒரு குறைகளையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கவில்லை. தற்பொழுது நமது நாம் தேர்தல் கால நிகழ்வை எட்டியுள்ளோம். தேர்தல் கால நிகழ்வுகளை எட்டியுள்ள சூழலிலும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு எந்த ஒரு சந்தேகங்களுக்கோ கேள்விகளுக்கோ விளக்கம் பெற முடியாத ஒரு சூழல் தான் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே நிலவுகிறது. இதுதான் உண்மையும் கூட. இப்படி இருக்கையில் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் கடந்த காலத்தில் கடந்த காலத்தில் என்பது ஒரு ஓரிரு மாதங்களில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு முறை நீதிமன்ற வழக்கிற்கு சென்று நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களை நமது திருமண்டலத்திலிருந்து நீங்கள் விலகுங்கள், எங்களுக்கு தூ சிஎஸ்ஐ சினாடு நிர்வாகம் பொறுப்பிற்கு வந்துவிட்டது, ஆதலால் இடைக்கால நிர்வாகத்திற்கு பொறுப்பெடுத்து கொண்ட நீங்கள் விலகுங்கள் என்று நீதிமன்றத்தை நாடியும் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் விலகி கொள்ள விருப்பம் இல்லாமல் மேலும் மேலும் அவர் தனது தனிப்பட்ட வழக்கறிஞர்கள் மூலம் நீதிமன்றத்திலே வாதாடி தன்னுடைய நிலையை தக்க வைத்துக் கொண்டுள்ளார்கள். அதாவது தான் தான் நிர்வாகம் செய்து கொள்வேன் என்று நீதிமன்றத்திலே ஆணித்தரமாக தெளிவுபடுத்தி நான் நான் தான் இது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை நிர்வாகம் பண்ணுவேன் என்று ஆணையும் வாங்கியுள்ளார்கள். ஆணையிலே கடைசியாக சிங்கிள் பெஞ்சில் கொடுக்கப்பட்ட ஆணையிலுமே சரி, ஓப்பன் கோர்ட்டில் நீதிபதி அவர்களால் வாசிக்கப்பட்ட வாக்கியங்களை தாண்டி மற்ற காரியங்களையும் ஆர்டரிலே பெற்றுள்ளார்கள் என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகிறோம். ஏனென்றால் நீதிமன்ற ஆணை என்பது தற்பொழுது வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் மக்களுக்கு தெரியும்படி நிகழ்த்தப்படுகிறது. அந்த வீடியோ கான்ஃபரன்சிங் இது நிகழ்விலே தீர்ப்புகள் வழங்கப்படுவது அனைவரும் அறிவர். அந்த தீர்ப்பின் காப்பியே தீர்ப்பின் நகலாக ஆன்லைனில் அப்லோட் செய்யப்பட்டு அனைவருக்கும் கொடுக்க தெரியும்படி செய்யப்படுகிறார்கள். இருந்தாலும் இப்போது கடைசியாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு நகலை பார்க்கும் பொழுது ஓப்பன் கோர்ட்டில் கொடுத்ததற்கும் தீர்ப்பிற்கும் நிறைய வித்தியாசங்கள் உள்ளது. அதாவது நீதிபதி ஜோதிமணி ஐயாவுக்கு ஆதரவான நிலையிலே அந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டுள்ளோம். இருந்தாலும் நிர்வாகம் சீரும் சிறப்புமாக ஒன்றும் நடைபெறவில்லை. தற்பொழுது ஒரு சில காரியங்களை நாம் அறிகிறோம். நமது சினாடு நிர்வாகத்தால் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு மாடரேட்டர் கமிஷனரியாக தீமோத்தி ரவீந்தர் ஐயா பொறுப்பெடுத்துள்ளார்கள். தீமோத்தி ரவீந்தர் ஐயா அவர்கள் எந்த ஒரு நீதிமன்ற ஆணைப்படியும் நிர்வாக பொறுப்பிற்கு வரவில்லை. நமது நிர்வாகம் சிஎஸ்ஐ நிர்வாகம் நியமித்த ஒரு பிஷப் தீமோத்தி ரவீந்தர் ஐயா அவர்கள். ஆதலால் அவர்களுக்கு ஒரு பேராயருக்கு உள்ள அதிகாரம் என்னென்ன எல்லாம் உண்டோ அந்த அதிகாரம் முழுமையும் பெற்று அவர் முழு அதிகாரத்தோடு இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இதை அறிந்த நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக நீதிமன்றத்தை நாடி இந்த பிஷப், இந்த பேராயர் தீமோத்தி ரவீந்தர் ஐயா அவர்களுக்கு என்னென்ன அதிகாரம்லாம் உண்டு என்று கேட்டு நீதிமன்றத்தை நாடியுள்ளதாக ஒரு தகவல் வருகிறது. அதனாலே அவர்கள் இரண்டாவது நீதிமன்ற ஆணை பெற்றும் இன்னும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வந்து பொறுப்பெடுக்கவில்லை. அவர் மீண்டும் நாடி நீதிமன்றத்தை நாடி தனக்கு வந்து பேராயர் அவர்களுக்கு என்னென்ன வேலைகள், என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறது என்பதை நீதிமன்றம் விளக்க வேண்டும் என்று ஒவ்வொரு காரியத்திற்கும் நீதிமன்றத்தை நாடி செல்கிறார்கள். நீதிமன்றமும் ஓய்வு பெற்ற நீதிபதி என்ற அடிப்படையில் அவருக்கு ஒரு சில காரியங்களை ஃபேவரிசமாக செய்து கொடுக்கிறார்கள். அதை நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் எளிதாக பயன்படுத்தி ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்திலே தனக்கு சாதகமான ஆணைகளை பெற்று தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலிருந்து விலகுவதாகவோ நிர்வாகத்தை விட்டு கொடுத்து தங்களின் நிர்வாகம் மேல் நிர்வாகம் வந்துவிட்டதே, தாங்க அதை நான் தங்களிடமே ஒப்படைத்து விடுகிறேன் என்ற ஒரு பெருந்தன்மையான எண்ணத்தை எடுக்காமல் ஒரு பிடிவாத குணமாக நான் தான் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் முழு நிர்வாகத்தையும் பார்ப்பேன் என்று ஒரு சின்ன பிள்ளை அடம்பிடிப்பது போல் அடம்பிடித்து நீதிமன்ற ஆணைகளை பெற்று வருகிறார். இது அனைத்தையுமே ஆண்டவரும் அறிவார், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களும் அறிவர். நமது இது இந்த படம், அதாவது இந்த லோகோவில் கொடுக்கப்பட்ட படம் இதை உணர்த்தும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே இனிமேல் இந்த கா இது போன்ற காரியங்களில் செயல்பட முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இவர்களை போன்றவர்களை நம்ம திருமண்டலத்திலிருந்து அடித்து விரட்டி அப்புறப்படுத்துவார்கள் என்று நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிப்போம். அதற்காகவே நமது திருமண்டலத்தில் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் நன்றாக இயங்க வேண்டும். எந்த கூச்சல் குழப்பங்களோ மற்ற ஒரு நிர்வாக திறமை இல்லாத நிர்வாகம் அமையவோ கூடாது என்பதற்காக நமது மோகன் சி லாசரஸ் அண்ணன் அவர்கள் தற்சமயம் முப்பதாம் தேதி, இந்த மாதம் முப்பதாம் தேதி ஒரு மிகப்பெரிய கூடுகையை ஏற்படுத்தியுள்ளார்கள். நமது திருமண்டல நன்மைக்காகவும் நமது திருமண்டல வளர்ச்சிக்காகவும் நமது திருமண்டலம் சீரும் சிறப்புமாக நடைபெறவும் அமைதியான முறையிலே ஊழிய பணியை செய்யவும் நிர்வாகத்தை வளர்த்தெடுக்கவும் மிஷினரிகளை உருவாக்கவும் மோகன் சி லாசரஸ் அண்ணன் அவர்களால் ஒரு ஜப கூடுகை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நம்ம திருமண்டல மக்கள் அனைவரும் அந்த ஜப கூடுகைகளை கலந்து நம்ம திருமண்டலம் சீரும் சிறப்புமாக இயங்கவும் நல்லபடியாக இயங்கி ஊழிய பாதையை வழிநடத்தவும் ஆத்மா ஆதாயத்தை தேடவும் பெருக்கவும், அதாவது ஆத்மாக்களை பெருக்கவும் ஊழியங்களை சிறந்து செய்வதற்கும் நாம் ஒவ்வொரு ஓரம் நமது மோகன் சி லாசரஸ் அண்ணன் அவர்களோடு இணைந்து ஜெபித்து நம்ம திருமண்டலம் மிக சீரும் சிறப்புமாக நடைபெறவும் இது போன்ற நீதிபதிகளின் தனிப்பட்ட அதிகாரத்தின் மூலம் தாங்கள் தான் நிர்வாகத்தை நடத்துவோம் என்று இல்லாமல் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களிடமோ சினாடு கையிலேயோ ஒப்படைத்து செல்ல ஆண்டவர் தாம் அவர் மனதில் ஏவ வேண்டும். அதை நமது மோகன் சி லாசரஸ் அண்ணன் மூலம் ஜெபித்து நாம் நாமும் திருமண ஐயா அண்ணனுடன் சேர்ந்து திருமண்டல மக்களாகிய நாமும் சேர்ந்து ஜெபித்து நமக்குள் நம்ம ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தி கொள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம், ஜெபித்துக் கொள்வோம். நன்றி.